வந்தே மாதரம். பயனாளியின் முன்னேற்றம் மோடியின் உத்தரவாதம் அப்படின்னு சொல்லி மோடியின் அப்படி எல்லோரும் வீட்டு வீடு கலர் பிரிண்ட் ஒன்று கொடுத்துட்டு வராங்க. கட்டிட்டு வீடு கட்டிட்டேன் வீடு கட்டிட்டேன்னு சும்மா புலம்பிக்கிட்டு தெரியாதுங்க மிஸ்டர் மோடி. வீடு கட்டிட்டேன் வீடு கட்டிட்டேன்னு. நாகக்குடையா வேதாரண்யம் தாலுக்கா நாகக்குடையான் கிராமத்தில் நூற்றி பதினாலு வீடு கட்டியிருக்கிறாங்க கட்டியிருக்கிறாங்க பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தில். அதில் நாற்பது பேருக்கு புருஷன் பேர் கிடையாது, அப்பன் பேர் கிடையாது. புருஷன் பேர் இல்லாத லேடி இருக்க முடியாது, அப்பன் பேர் இல்லாத அப்பன் ஆம்பளை இருக்க முடியாது. அதனால் நாற்பது பேர் நாற்பது பேருக்கு புருஷன் பேர் கிடையாது, அப்பன் பேர் கிடையாது. அப்புறம் வீடு கட்டியிருக்காங்களான்னு பார்த்தா ஒரு வீடு கூட கட்டலைங்க, ஒரு வீடு கூட கட்டலைங்க. ஆனால் நூற்றி பதினாலு வீடு கட்டுறதா கணக்கு காட்டியிருக்காங்க. அப்புறம் அது எனக்கு தகவல் கிடச்சது. நான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டேன். கேஸ் போட்டால் இல்லை விஜிலன்ஸுக்கு தபால் அனுப்புனேன். விஜிலன்ஸ் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்தார், லிஸ்ட்டெல்லாம் பார்த்தார். ஆமாம் சார், அது எப்படி சார் அது நாற்பது பேருக்கு புருஷன் பேர் இல்லாமல் அப்பன் பேர் இல்லாமல் எப்படி சார் இருக்கும், ஏதோ பிரச்சனை இருக்குது சார் இதில் அப்படின்ட்டு எல்லாம் வாங்கிட்டு போனார். வாங்கிட்டு போய் அவர் என்ன பண்ணிட்டார், எந்த டிபார்ட்மெண்ட் ஊழல் பண்ணிச்சோ, ஊரக வளர்ச்சித்துறை தான் ஃப்ராடு பண்ணது. அவர் ஒன்று அவங்களுக்கு அனுப்புகிறாரு, அனுப்புகிறோம், நாங்கள் எதுவும் விசாரணை மேற்கொள்ளவில்லை, நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு. அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா அவங்க டைரக்ஷன் கேட்டேன் நான், இது விசாரிங்க, வீடு நூற்றி பதினாலு வீடு கட்டியிருக்கா இல்லையாங்கிறது விசாரிச்சு ஏற்பாடு பண்ணுங்கன்னு கே கேஸ் போட்டேன். நான் பண்டாரி அப்படின்னு ஒரு ஜட்ஜி ஜட்ஜி இருந்தார். அவர் காமனார் அவராக பேசிட்டு மொட்டை பிடிச்சிங்களா நான் பதில் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாரு. அதனால் நீங்கள் ஐயா மோடி உண்மையிலேயே இந்த மூணு கோடி மூணு கோடி நாலு கோடி வீடுன்னு சொல்கிறீங்களே, உடனடியாக உங்கள் ஏஜென்ட் யாரா ஒரு ஆளை நாகக்குடையான் கிராமத்துக்கு அமிச்சு, நாகக்குடையான் கிராமம் நல்லா திருப்பி திருப்பி சொல்கிறேன், நாகக்குடையான் கிராமத்துக்கு அமிச்சு அந்த நூறு நூற்றி பதினாலு வீடு எங்கன்னு கேளுங்க. இருக்காது. இருக்காதுன்னு ஒன்று யார் யார் சம்மந்தப்பட்டிருக்க அதிகாரி, பிடிஓ யார், கட்சிக்காரன் யார், அவன் யார், இவன் யார், எல்லாரையும் பிடிச்சி குற்றத்து சட்டத்தில் உள்ளே போடுங்க. உடனே பண்ணுங்கள், இம்மீடியட்டாக பண்ணுங்கள். அப்போ தான் தேர்தலில் ஜெயிக்க முடியும். பயனாளி பயனாளின்றீங்க பார்த்தீங்கன்னா, பயனாளி பிஜேபிக்காரனும் யாரோ யாரோ கட்சிக்காரன் தான், கழகங்கள் தான் பயனாளி பயன் அடைஞ்சிருக்கு. சாதாரண பொதுமக்கள் அடையலை, நம்ம பயன் அடையலை. அதனால் உடனடியாக நாகக்குடையான் கிராமத்துக்கு உங்கள் ஆளுங்களை அமைச்சு வீடு கட்டியாச்சா அப்படிங்கிறத பார்த்து கடும் நடவடிக்கை எடுங்க. சோனியா மேலே எடுக்கிறீங்களா அந்த மாதிரி இல்லை, கடும் நடவடிக்கை எடுங்க. அதானா உடனே அதை செய்யுங்க. இல்லைனா காமெடி பீஸ் மாதிரி பயனாளியின் முன்னேற்றம் பயனாளியின் முன்னேற்றம் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஜெய்ஹிந்த்.